வங்கிகளும் கண்தான விழிப்புணர்வு வாரமாக கடைபிடித்து வருகிறார்கள். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் இந்திய மருத்துவ சங்கத்தின் திரு அகர்வால் ஆப்டோமெட்ரிக் கல்லூரி மாணவர்கள், காரால் தக்கல் பெண்கள் கல்லூரி மாணவர்கள், பாளையங்கோட்டை அன்னை காஜிராவ் பெண்கள் கல்லூரி, பிற அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரி வருகை தந்திருக்கும் காரால் தக்கல் பள்ளியின் நான்சி மேடம் அவர்களையும் தோழர்.
விருந்தினர்கள் அவர்களையும் உங்கள் அனைவருக்கும் இந்த தேசிய கண்தான வாரம் அப்படிங்கிறது வந்து கடந்த ஒரு கண் தானத்தை பற்றியதான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் கொண்டு வரணுங்கிறது. அடுத்ததாக கண் இன்னுமாக ஊக்குவிப்பு. Thank you.
இந்த இனிய நிகழ்வினை ஏற்பாடு செய்திருக்கும் அகர்வால் கண் மருத்துவமனை மற்றும் கண் வங்கி திருநெல்வேலி நிர்வாகத்தினருக்கு எனது முதன்மையான பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கண் தானம் மற்றும் உறுப்பு தானத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தமிழகம் முன்னோடியாக உள்ளது. முதல் ரேங்க் நம்முடைய இதுதான், ஆர்கன் ஹார்வெஸ்டிங்கில் நம்ம ஸ்டேட் தான். அதிலும் குறிப்பாக திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் சார்ந்த இந்த ஹார்வெஸ்டிங் சென்டர்ஸ் வந்து முதன்மையான இடத்துல இருக்குது தமிழ்நாட்டில். அந்த வகையில் இன்னமும் இந்த உடைய நிகழ்வுகளுடைய நோக்கம் இன்னும் வந்து சிறப்பாக இருக்கணும். இன்னும் வந்து நம்ம சிறப்பான இடத்தை நோக்கி செல்லணும் தமிழகம். ஸோ அதற்கு நமது மாவட்டம் மற்றும் நமது பகுதியை சேர்ந்த மருத்துவமனைகள் அதுக்கு பங்கெடுக்கணும். அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி மற்றும் பாராட்டு. நன்றி.